Kanni Rasi அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகளும் அதனுடைய கிரக பலன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். Kanni rasi அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான சிரமங்களை நீங்க கடந்து வந்திருந்த பட்சத்தில் இப்போ உங்களுக்கு சூரிய பகவான் ஒரு புறம் பாக்கியத்தில இருந்து அவர் பதினேழாம் தேதி பெயர்ச்சியாகி பத்தாம் வீட்டிற்கு வரார். இதுல சுக்கிர பகவான் உங்களுக்கு அதே வீட்டில ஆட்சி பெறுகிறார். ஒன்பது பாக்கியத்துல அவர் ஆட்சி பெறுவது மிகச்சிறந்த அமைவு. பத்தில் குரு நிற்கிறாங்களே, பதவி பறி போயிடுமோ அப்படின்ற குழப்பமெல்லாம் சிலருக்கு இருக்கும். தயவு செய்து அந்த எண்ணங்கள் உங்களுக்கு வேண்டாம். பயபக்தியோட செயல்படுங்க. பதவி பறி போகுன்றது இருக்கிறது போய் இன்னும் அடுத்த கடத்துக்கு போயிடுவீங்க. அப்போ இதை விட பெட்டர் தானா ஒண்ணு கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்றது தான் இங்க. அப்போ உங்களுடைய வேலையும் உங்களுடைய செயலையும் ரொம்ப பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, குரு குரு பகவான் வீட்டையே பார்க்கிறார், அவர் அவரது வீட்டையே பார்க்கிறார். ஆனா இதுல பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவ். பதினேழாம் தேதி வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, உங்களுடைய தகப்பனாருடைய ஆரோக்கிய விஷயத்துல கேர்ஃபுல்லா இருந்துக்குங்க. பதினேழாம் தேதி வரைக்கும் வேலையில பெரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் ஒண்ணும் இல்லை. ஏன்னா குரு அந்த இடத்துல பாசிட்டிவ், அது உங்களுக்கு ஹைலைட்டு. உங்களுடைய ராசியுடைய அதிபதி அந்த இடத்துல இருந்துதான் அடுத்தது லாபஸ்தானத்துக்கு வரப்போறார். அப்போ நீங்க உங்களுடைய திறமையை கொண்டு ஃபேஸ் பண்ணிக்குவீங்க. பட் பதினாறாம் பதினேழாம் தேதியிலிருந்து சரியா அந்த முப்பதாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கிற இடம் உங்களுடைய பத்தாம் பாவத்துல இருப்பார். அவர் யார்? உங்களுக்கு விரையாதிபதி. விரையாதிபதி அந்த இடத்துல நிற்கும் பொழுது அந்த நேரத்திலே தொழில் இருக்கிறவங்களும் சரி, வேலையில் இருக்கிறவங்களும் சரி, தொழில் இருக்கிறவங்க விரயங்களை சந்திக்கக்கூடிய நிலைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. பட் குரு பார்வை இங்க கோடி நன்மைகள் அளிக்குன்றது ஒரு புறம் உண்மை. அதே நேரத்துல அந்த விரயங்கள் சிலருக்கு எப்படி இருக்கும்னா, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு இப்போ வே தொழில் இருக்கிறவங்க இன்னும் ஒரு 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 இடத்துல எனக்கு ஒரு தொழிலை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன்னா அது இன்னும் இரு கிளைகளா மாத்தி இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகலாம்னு நினைப்பீங்க. அப்படி சில இடங்களில் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த விரயங்கள் கிடைக்கிறது தப்பு இல்லை, நல்ல விஷயம். பட் அதே நேரத்துல இருக்கிற தொழில் ரீதியில ஏதாவது ஒரு விதத்துல சடன் அந்த விரயங்களை சந்திச்சிட வேண்டாம். அதை நீங்க பொருள் ஏற்று ஏற்றுமதியும் இறக்குமதியும் யாரை நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, யாருக்கிட்ட பணம் கொடுக்குறீங்க, அப்போ பணம் குடுக்கல் வாங்கல் ரீதியில மட்டும் இந்த இடத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும்.
அடுத்தவங்களை நம்பி கொடுக்கும் பொழுதும் சரி, வாங்கும் பொழுது பிரச்சனை இல்லை, அதை நீங்க மேனேஜ்மெண்ட் பண்ணி கொடுக்கறதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், அவ்வளவுதான். இந்த இடத்துல இதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து நான்காம் இடம் பலம் பெறுது. அப்போ நான்காம் இடம் பலம் பெறும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இடத்துல என்ன உங்களுக்கு கிரியேட் ஆகும்னா, ஒரு வீடு வாங்கவோ இல்ல பூமி வாங்கவோ முயற்சி எடுப்பீங்க. இதை விட அதிக பட்சம் உங்களுக்கு எதுல வாய்ப்பு இருக்குன்னா ஒரு வண்டி இல்லைன்னா கார் வாங்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இந்த இடத்துல கிடைக்கும். கம்பல்சரி வாங்கிடுவீங்க. ஏற்கனவே புக் பண்ணி கூட உங்க இடத்துக்கு வந்து சேர்ந்துடும். அந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிடும். இதுலயும் நான் ஒரு வியா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நான் ஒரு ஓட்டுநரா இருக்கிறேன், இல்லைன்னா நான் ஒரு டிரைவரா நான் ஒரு வண்டி வாங்கி கொஞ்சம் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு மினி டோர் வாங்குறதோ இல்லை மற்ற சில வாகனங்கள் வாங்கி ஏதாவது செயல்படுத்தலாம், இல்லை கனரக வாகனங்களையே வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணம் தான். இந்த நேரத்துல சடனா அந்த கமிட்மெண்ட்டுகள் நடக்கும். அப்போ நான்காம் இடத்துல இந்த இரு கிரக பார்வை விடுவதனால் இந்த இடத்திற்குரிய விஷயங்களுக்கு செலவு பண்ண போறீங்க. அப்போ வண்டி வாங்கவோ அதே நேரத்துல வாகனங்கள் மட்டும் அல்லாம பூமி வாங்கவோ இல்ல வீடு சார்ந்த அமைவுகள் அமைக்கவோ கம்பல்சரி இந்த வாய்ப்புகள் அமையும். பட் இதை தாண்டி வேற ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பா உங்களுடைய தாய், உங்களுடைய அம்மாவினுடைய ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனம் தேவை. அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இங்க இருக்கு. இல்ல அவர்களது ப்ராப்பர்ட்டியோ அவர்கள் சார்ந்த ரீதியிலே ஏதாவது ஒரு செலவினங்கள் உங்க வீடு தேடி வரும். அப்ப இந்த விஷயத்துல கொஞ்சம் பார்த்து கமிட்மெண்ட் பண்ணிக்கங்க. ஆனால் இங்க ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. இந்த நாலாம் பாவாதிபதி தான் பத்தாம் பாவத்தில் இருக்கார், ஏழாம் பாவாதிபதி தான் பத்தாம் பாவத்தில் இருக்கார். அப்போ மாத கோளாகப்பட்ட சூரியனும் அந்த இடத்துல தான் இருக்கார், பாக்யாதிபதி சுக்கிரனும் உங்களுக்கு பத்தாம் வீட்டுல தான் இருக்கிறார். அப்போ இது ஒரு சில நெகட்டிவ்கள் இருந்தாலும் இங்க நிறைய பாசிட்டிவ் இருக்கு. அப்போ ஏழாம் அதிபதி யாரு? உங்களுடைய பார்ட்னர்ஷிப். பார்ட்னர்ஷிப்பால ஒரு நல்ல ஒரு குரோத் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல பார்ட்னர் சார்ந்து மட்டும் அல்லாம உங்களுடைய வேலை ஆட்கள், உங்களுடைய கிளைண்ட் பிளஸ் உங்களுடைய வேலை ஆட்கள், இவங்க எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். மனைவி வழியில கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் வழியில ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்க போகுது. நல்ல ஒரு பொருளாதார வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு நான் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கேன், வேலை கட்டுப்படியாக தொழில் செய்யல நினைக்கிறவங்க அவங்க சார்ந்து ஏதோ ஒரு வாய்ப்புகள் உங்க வீட்டை கதவை தட்டி அதை நீங்க செயல்படுத்தி பெரிய லெவல்ல சக்சஸ் அடைகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்கும். அப்போ அந்த இடம் உங்களுக்கு நல்ல ஹைலைட்டா இருக்கும். அப்போ நாலாம் இடத்திற்கு அதிபதி அம்மா. அம்மா தாய் சார்ந்தோ இல்ல தாய் வழி சார்ந்த ரீதியிலையும் சில நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு சுபகாரியங்கள் கூட இந்த வழியில கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி உருவாயிடும். ரொம்ப நாளா திருமண முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கேன், எதுவும் ஒர்க் அவுட் ஆகல, எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல அதற்குரிய வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்கும். இதுல சுக்கிரன் ஒரு புறத்தில் உங்களுக்கு பாக்கியத்துல இருந்து அவர் உங்களுக்கு நல்ல தந்தை வழி ப்ராப்பர்ட்டி சார்ந்த ரீதியில் இருக்கிற சிக்கலை சரி செய்து அந்த சிக்கல் உங்களை வந்து அடையிறதுக்கு உண்டான வழிகளை உருவாக்கிடுவாரு. அடுத்தது அவர் பத்தாம் வீட்டுக்கு வரும் பொழுது சடனா சிலருக்கு ப்ரொமோஷனுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும், அதற்குரிய வழி பிறக்கும். ப்ரொமோஷன் கிடைச்சதோ இல்லையோ, ஆனா கம்பல்சரி உங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்குங்க அப்படின்ற அளவுக்கு ஏதோ இந்த இடத்துல ஒரு நல்ல விஷயம் நீங்க செய்யறதுல கிளிக் ஆயிடும், அந்த வாய்ப்புகளும் பிறக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா தொழில் ரீதியில ரொம்ப நாளா சரிவுகளை சந்திச்சவங்களுக்கு சடனா ஹை குரோத் கிடைச்சிடும். எதுலயோ நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பீங்க, அது டக்குன்னு கை கொடுத்து மேல தூக்கி விட்டுரும். நீங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு லோன் கிடைச்சிடும். ரொம்ப நாளா தொழில் ரீதியில இருந்த அந்த பிரச்சனைகள் என்னன்னா வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நியூட்ரல் ஆயிடும். இதெல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்கும். இதுல விரையாதிபதி பத்துல இருக்கு பாருங்க. அப்போ இதுல இன்னொரு விஷயம் நடக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு அமைவுகள் உருவாகும். என்னன்னு பாத்தீங்கன்னா வெளிநாடு முயற்சிகள் ரொம்ப நாள் எடுக்கிறவங்களுக்கு இந்த நேரம் டக்குன்னு கிளிக் ஆயிடும். எப்போ பதினேழாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்குமே இந்த வாய்ப்புகள், முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அந்த ஸ்டேஜ்ல சடனா நீங்க மூவ் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த முப்பதாம் தேதிக்குள்ள நூறு சதவீதம் வெளிநாடு முயற்சிகள் கிளிக் ஆயிடும். அதே நேரத்துல அந்த நேரத்துல வெளிநாட்டில் இருக்கிறவங்க சற்று கவனத்துடன் இருங்க. உங்களுடைய வேலை சார்ந்த ரீதியில என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஏதோ ஒரு காரணமே இல்லாத சில விஷயங்கள்ல டக்குன்னு வேலையை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்றதுக்குமான வாய்ப்பு ஒரு டென் பர்சன்ட் இருக்கு. பட் அப்படி சொல்லிட்டாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை விட இன்னும் பெட்டர் தென்னா உங்களுக்கு வேலை இருக்கு. அதற்குரிய வழிகளும் இந்த இடத்துல பிறக்க போகுது. கவலைகள் வேண்டாம். தன்னம்பிக்கையோட எதற்கும் தயாரா இறங்கி செயல்பட்டீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிற ராகுவால பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டு. குறிப்பா திருமண விஷயத்துல நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க, டைவர்ஸே பண்ணிடலாமான்ற அளவுக்குலாம் சிலர் முடிவு எடுத்திருப்பீங்க. கண்டிப்பா சொல்றேன், மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு நல்ல இலக்கு அடையறதுக்குண்டான வழிகள் பிறக்க போகுது. என்ன நடந்தது, என்ன நடக்கணும்ன்ற ஒரு நல்ல முடிவுக்கு வந்துருவீங்க. பெற்ற பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி அவர்கள் உங்களுக்கு கை கொடுக்கலையே இத்தனை நாளா என்னன்னு தெரியலையே நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா அவங்க உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு நடக்கிற நல்ல விஷயங்கள் கை கொடுத்துரும். அவங்களை சார்ந்த பிசினஸ் வேலை சார்ந்த ரீதியும் அவங்களுக்கு அழகா கமிட்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு காலமா இது அமைய போகுது. உங்க ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. குறிப்பா சொல்லணும்னா உடல் ரீதியில ஜவ்வு நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்ச உங்களுக்கு அதுல இருந்து ரிலீஃப் ஆக போறீங்க. அதுல இருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்க போகுது. மொத்தத்துல உங்களுடைய உடன் பிறந்தவர்களினுடைய பிள்ளைகள் அவர்கள் குடும்பத்தை சார்ந்து சில பிரச்சனைகள் எப்படின்னா அதற்கு நீங்க பேச போய் அதனால சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் இருக்கு. அதனால அந்த விஷயத்துல பேச்சுவார்த்தைகள் நடக்கும் பொழுதும் அதுல முன்னாடி நின்னு பேசும் பொழுதும் சற்று கவனமோடு நிதானத்தோட செயல்பட்டீங்கன்னா உங்களால அந்த பிரச்சனை கண்டிப்பா உங்களுக்கு சுமூகமா மாறி அவங்க வாழ்க்கையில ஒரு நிரந்தர ஒரு நல்ல ஒரு நிலையை அடையறதுக்கு உண்டான அமைவுகள் உண்டாக்கிடும். அதனால சில விஷயங்களில் கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்களில் கவனத்துடன் செயல்படுவது மிகச்சிறந்தது. இதுல செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைலைட்டே பன்னெண்டாம் வீட்டில இந்த மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்க போறார். அப்போ மூன்று எட்டாம் அதிபதி பனிரெண்டாம் பாவத்துல மறைவது ஹைலைட். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ்யம் அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு, திடீர் யோகம் இருக்கு. மூவ் பண்ணுங்க. ஏதோ ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு சடனா கை கொடுக்க போகுது. ஜொலிக்க போறீங்கன்னு சொல்லலாம். அந்த லெவலுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமா இருக்கும்.